வணக்கம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கலைநயம் மிக்க பொருட்கள் தான். அதில் முக்கியமாக பூஜை பொருட்கள் நிறைய அடங்கியிருக்கு. பூஜா வீடியோன்னே சொல்லலாம். நிறைய ஸ்டாண்டு, சாமியோட விளக்கு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவிடுங்க கமெண்ட்டில். ஒரு வீடியோவுக்கு கிட்டத்தட்ட நூறு நெருங்க போகுது. நம்ம கண்டிப்பாக அது சிறப்பு பரிசு கொடுத்துடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான நாகரோடைய சிலையுடன் கூடிய ஒரு தீர்த்த கரண்டி. பெருசுங்க, நல்லா ஒரு ஒம்பது இன்ச்சு கிட்ட இருக்கும். இது பூஜா பர்பஸ்க்கும் வச்சுக்கலாம், இல்லை ஏதாவது ஷோ கேஸ்க்கும் வச்சுக்கலாம். பின்பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா தம்பூரா மாதிரி டிசைன். நாகரோட இது காட்டுறேன் பாருங்கள், படம் எடுத்த மாதிரி இருக்கும். பின்பக்கமும் காட்டியிருக்கேன். ரெண்டு மயில் இருக்குது அதில், அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு டம்ளர், வெண்கல டம்ளர். இதில் பேரும் இருக்குங்க. பேரெல்லாம் பழங்காலத்து பேர். டம்ளரோட அழகு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது எந்த விதமான டம்ளர் அப்படின்னு சொல்லிட்டு. பாலிஷ் பண்ணியிருக்கோங்க, அது தெரியணும் பழசுன்றதுக்காக பின்பக்கம் மட்டும் கொஞ்சம் பண்ண மாட்டேன். அது எப்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறது தான். இது பார்த்திங்கன்னா ஆழாக்கு, படி, அப்புறம் அளவை, பழைய அளவை அப்படின்னு சொல்லலாம். ஜிக்ஸாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேலேயும் கீழேயும். இது நூறு எம்எல்க்கு மேலே, அதாவது அரிசி அரை அழாக்கு நூறு எம்எல் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். சின்னது தான். இது கொட்டுறாங்க, பூவாடைக்காரி கூட வச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது சின்னது. நல்லா மஞ்சள் எல்லாம் கோபுரமாக வச்சுப்பாங்க பூஜை டைமில். இதே மாதிரி இன்னொன்று இருந்தால் குங்குமம் வச்சுப்பாங்க, இல்லை புஷ்பம் வச்சுப்பாங்க. உள்பக்கம் பார்த்தாலே தெரியும் இது பழசுன்னு. விளிம்பெல்லாம் பாருங்கள், கை கீறாமல் அவ்வளோ அழகாக அத்தனை காலத்தில் பண்ணி வச்சுருக்காங்க. பனை ஓலை முடஞ்ச மாதிரியே இருக்கும் டிசைன் அது. இது தேக்கு மர மனைங்க, பிள்ளையார் மனை, விளக்கு மனை. இது நிறைய வாங்கியிருக்காங்க என்கிட்ட. வாங்கினவங்களுக்கெல்லாம் நன்றி. இது கொட்டரை வச்சுருக்கேன், அதுக்கு மேலே அழகாக பார்க்கறதுக்காக. இது காது உருளிங்க, காது உருளி. இது சின்னது தான், சமைக்கிற பாத்திரம் இல்லை, இந்த பொரியெல்லாம் எடுத்து வைக்கலாம், பூஜைக்கு பயன்படுத்தலாம். காதுக்கிட்டேயே நிறைய டிசைன் இருக்குது பாருங்கள். ரொம்ப பழசுங்க இது. பாலிஷ் பண்ணி வந்ததுனால இது உங்களுக்கு அழகாக தெரியுது. இதெல்லாம் கருப்பாக இருக்கும் எடுத்து என்கிட்ட வரும்போதெல்லாம். கொடுக்குறவங்க இன்னும் பாலிஷ் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இது பாலிஷ் இல்லாமல் வந்தது. இதை நான் அப்படியே அந்த ஆன்டிக்காக வச்சுருக்கேன். ஃப்ளவர் வாஷ், ஒரு கொத்து பூ வச்சு ஹால்லையோ டைனிங் டேபிள்லையோ வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ப்ளசண்ட்டாக இருக்கும்.
இது சந்தன கிண்ணங்க, நல்லா பெருசு. சில பேர் கிச்சனுக்கு எண்ணெய்க்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. டின் கோட்டிங், பழைய டின் கோட்டிங்கோடு இருக்குது. நல்ல கீழே பீடம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு சொம்புங்க, ஒரு வித்தியாசமான சொம்பு. நீங்கள் நிறைய சொம்பு பார்த்துருப்பீங்க, பிரான்ஸ் தான் இது. வெண்கலம்னு சொல்லுவோம் இல்லையா, அது நாலு பாதம் வச்சுருக்கு கீழே. பாலிஷ் பண்ணது தான் இது. என்கிட்ட வந்ததுக்கப்புறம் நான் பண்ணியிருக்கேன். உள்பக்கம் பார்த்தா தெரியும். இந்த கழுத்துக்கிட்ட பாருங்கள் எத்தனை வரிகள் இருக்குன்னு. மூணு கோடு வந்த மாதிரி இருக்கும். இது ஒரு தீர்த்த சொம்பு மாதிரிங்க. ஆனால் இது தீர்த்த சொம்பு கிடையாது, மினேச்சரில் வந்தது. வாழைப்பூ சொம்பு இருக்குது இல்லைங்களா, அதனுடைய சின்னது மினேச்சர். அதே வடிவமைப்பில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மூணு பாதம் இருக்குது அதுக்கு கீழே. அதுவும் வெண்கலம் தான். பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டுங்க, பூஜா ஸ்டாண்டு. இப்போ நம்ம பிள்ளையாருக்கு மன சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி பிள்ளையாரை உட்கார வைக்கலாம். இந்த மாதிரி உள்ளது தான் இது. இல்லை அழகாக இருக்கும், பூ டிசைன் பண்ண மாதிரி இருக்குது. விளக்குங்க, பெருமாள் விளக்கு. நம்ம எப்போதும் சொல்கிறது தான். என்கிட்ட வரும்போது நான் உடனே போட்டு கொடுத்துருவேன். விளிம்பெல்லாம் அழகாக இருக்கும். அதில் படிப்படியாக படிப்படியாக வச்சுருக்காங்க பாருங்கள். உள்பக்கமும் பூ டிசைன் இருக்குது. இது மேலே இடி தாங்கி, பிரமீடு, வாஸ்துக்கு அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. அதனால் இது கொஞ்சம் நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. இதில் பேச்சி அம்மான்னு எழுதியிருக்கு. நீங்கள் வாங்கினவங்க பாருங்கள், இல்லை ஜூம் பண்ணி பாருங்கள். இதுவும் ஒரு ஸ்டாண்டு தாங்க, கழட்ட முடியாது, அப்படியே வச்சுக்கிறது தான். பூஜைக்கு சின்ன சின்ன விக்கிரகங்கள்லாம் வச்சுக்கலாம், இல்லை அபிஷேகம் பண்ணும்போதும் வச்சுக்கலாம். அதை இல்லை அழகாக கனமாக உள்ளது. அது பிரான்ஸ் தான் அதுவும். இதுவும் ஒரு வெண்கல பாத்திரங்க, ரொம்ப அழகாக இருக்கேன்னு வாங்கினேன். உள்பக்கமெல்லாம் நல்லா பாலிஷ் ஆயிடுச்சு. விளிம்பு எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்களேன். என் கையில் இருக்கும்போது அவ்வளோ இடம் இருக்குது. இது இது பேர் அடிக்கும்போது தெலுங்குல இருக்குது, ஒரு ஆழம் உள்ளே போயிட்டுருக்கு. ஆனால் ஹோட்டையில் ஹோல்ஸாவில் தண்ணியும் சொட்டலை, நல்லா இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க. இது ஒரு கிண்ணம், வெண்கல கிண்ணம், பூஜா பர்பஸ் தான். இந்த விளிம்பில் பார்த்து பாருங்கள், அடியில் வார்ப்புன்றதை நல்லா தெரியும். பூஜா பர்பஸ்க்கு உள்ளது தான். ஒரே மாதிரி இருக்கும் வாய் விளிம்பு டிசைனு, நல்லா கனமாக இருக்குங்க. பால், தயிர் எதனா இந்த மாதிரி பூஜைக்கெல்லாம் நீங்கள் அபிஷேகத்துக்கு வைப்பீங்க இல்லையா, அப்போ எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னொரு கிண்ணம் இருக்குது, விளிம்பு வித்தியாசமான டிசைன், சின்ன சின்னதாக கொஞ்சம் டிசைன், அதுக்கப்புறம் ஒரு பெரிய டிசைன், இப்படி விளிம்பில் அந்த மாதிரி இருக்குது. ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள்.
வார்ப்பு தான் இதுவும், அதுவும் வார்ப்பு தான், இதுவும் வார்ப்பு தான். என்கிட்ட வர வெண்கலம் எல்லாமே ஒரே வார்ப்புங்க. இது பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ பாக்ஸ் அந்த காலத்தில் வச்சுருந்துருக்குறாங்க. சஃப்ரான் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குங்குமப்பூ பாக்ஸ் இது. இதில் வலம்புரி விநாயகருடைய சிலை செதுக்கியிருக்காங்க. டிசைன்ஸும் அழகாக இருக்குது. கிட்டக்க ஜூம் பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப கிட்ட காட்ட வேண்டாமேன்னு காட்டல. ஸ்டாண்டு தான், இதுவும் ஒரு ஸ்டாண்டு தான். இது கப்புங்க, அந்த காலத்தில் உள்ளது. மெல்லி நல்ல கருப்பாக இருந்தது, பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம், நல்லா அழகாக இருக்குது. இது.